அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னி ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை பார்த்தா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமாயிருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது.
ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க எப்போதுமே துடிப்புடன் வாழவும் உற்சாகமாக இருக்கவும் நினைப்பாங்க. டல்லாக இருப்பவர்களை பார்த்தாலே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனால் சில நேரங்களில் மன அழுத்தத்துக்கு இவங்க ஆளாகக்கூடியவங்களா இருக்காங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரை இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நல்ல காலகட்டமாக இருக்கு. பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பது மிகப்பெரிய தைரியமாக இருக்குதுங்க. பணம் இல்லாமல் நம்மால வாழ முடியாது. கன்னி ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக தற்போது தடுமாறி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பணம் ஒரு பக்கம் வந்தா இன்னொரு பக்கம் செலவு ரெடியா நிக்குது. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க. தன்னுடைய எதிர்காலம் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய கணவர் இப்படி இருக்கணும், தனக்கு வரக்கூடிய மனைவி இப்படி இருக்கணும், நம்ம இந்த படிப்பு படிக்கணும், இந்த இடத்துல வேலை செய்யணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், நம்ம வீடு இப்படி இருக்கணும், நம்ம வண்டி இப்படி இருக்கணும், நம்ம நண்பர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே அணுவணுவா கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வருமானம் வரக்கூடிய விஷயத்தை நோக்கிய சிந்தனைகள் அதிகரிக்கும். 12க்குரிய சூரியன் நீச்சமாக இருக்கிறாரு. விரயத்தை தரக்கூடிய நீச்சமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான சில விஷயங்கள், மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதால தொழிலுக்குண்டான எண்ணங்கள் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இறங்குறதுக்குள்ள நிற்கிறாங்க அப்படின்னாவே அவங்கள பொறுத்தளவுக்கு எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அந்த ஈர்ப்புத்தன்மை இவங்க கிட்ட வேலை செய்யணும். கஸ்டமர் ஆகட்டும், தொழில் ரீதியாக வருபவர்கள் ஆகட்டும், எல்லாமே இவங்களை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படுங்க.
10க்குரியவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை ரீதியா கொஞ்சம் பிஸியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல் இருக்கும். வேலை ரீதியா அங்க இங்கன்னு சொல்லி வேலை ரீதியா கொஞ்சம் வெளியில போகக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. இந்த தீபாவளிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள போயிராதீங்க. திருமணம் ஆகாம இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ கோயில் தூரமா இருந்தா வீட்லயே பூஜை அறையில குலதெய்வ சொம்பு வச்சு வழிபடலாம். குலதெய்வ சொம்புக்கு கீழே மரப்பலகை வச்சு அது மேல சொம்ப வைக்கணும். அதுல சுத்தமான தண்ணீர் ஊற்றி வாசனை மலர்கள் போட்டு குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நாம் வசிக்கக்கூடிய வீடு நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கும். அந்த வீட்டில் நல்ல அதிர்வலைகள் இருக்கணும். வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் நல்ல அதிர்வலைகள் இருக்கணும். கன்னிராசிக்காரங்க இருக்கிற இடத்த நல்ல வைப்ரேஷனோட பார்த்துக்கணும். காலையில் எழுந்த உடனே நல்ல பாசிட்டிவ் மெடிடேஷன் மியூசிக்கெல்லாம் கேளுங்க. புல்லாங்குழல் இசை, தண்ணீர் ஊற்ற மாதிரி சவுண்டோடு சேர்த்து அந்த மெடிடேஷன் மியூசிக்கெல்லாம் வீட்டில் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு மீடியா துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அழகாக மெகந்தி போடுவாங்க, மேக்கப் பண்ணி விடுவாங்க. ஃபேஷன் டிசைனிங் சம்மந்தமாக நிறைய இன்ட்ரெஸ்ட் இவங்களுக்கு இருக்கும். தொழிலுக்கான நபராகவும் இவங்க இருப்பாங்க. பார்க்கவும் அட்ராக்டிவாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க மனரீதியாக பாதிப்பு அடைஞ்சா வலுவிழந்த நபராக மாறிடுவாங்க. உண்மையான அன்பு பாசத்தை ஏற்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்காங்க. அடுத்த நொடி நடக்க வேண்டிய விஷயத்தை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. நமக்கான எதிர்காலத்தை அடைவதில் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் தாமதம் அடையக்கூடாது. கன்னிராசிக்காரங்க மனசுக்கும் அறிவுக்கும் ஒரு கேப் வச்சிருப்பாங்க. மனதளவில் ஒரு இடத்துல உடைஞ்சாலும் மூல அளவில் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. பிரெயின் லெவலில் ஏதாவது ஒரு குழப்பம் வந்தாலும் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில் நடுவில் கிராஸ் ஆகிறவங்க பண்ணுறது தான் இவங்க தடுமாறுறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிருங்க. யார் வேணாலும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வரலாம், வெளியில போகலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் நீங்க உங்க எதிர்காலத்துக்காக போட்ட திட்டத்துல பயணிக்கக்கூடிய இடத்திலிருந்து விலகி திசை மாறி போயிடக்கூடாது. மற்றவர்களுடைய சிந்தனைகளை உங்க மனசுக்குள்ள கொண்டு வராதீங்க. மற்றவர்களுடைய வார்த்தைகளை உங்க மனசுக்குள்ள கொண்டு வராதீங்க. மற்றவர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்கன்னா அங்க அந்த இடத்துல உடஞ்சிராதீங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்தவர்கள் அனைவருமே தீபாவளிக்கு பிறகு நல்லதுதான் நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கன்னி ராசிக்காரர்களே, நீங்கள் சனிக்கிழமை பெருமாளை வழிபடலாங்க. பூஜை அறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டுங்க. தினமும் துளசியில குங்குமம் சந்தனம் வைத்து வழிபாடு செய்யணுங்க. புதன்கிழமை சனிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. பச்சை நிற புஷ்பங்கள், நெல்லிக்காய், துளசி தண்ணீரை எல்லாம் பூஜையில் நீங்கள் பயன்படுத்தலாங்க. கன்னி ராசிக்காரங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் பூஜை அறையில் வச்சிருக்கணுங்க. பூஜை அறையில் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா பணம், சொத்து, புகழ், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற அனைத்தும் சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. கன்னி ராசிக்கு அதிபதி புதன், முக்கிய தெய்வம் விஷ்ணு பகவான், லட்சுமி தாயார். குலதெய்வத்தையும் முக்கியமாக நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. சனி, ராகு, கேது உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாதுங்க. புதன்கிழமை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் இந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் கலைத்திறன், அன்பு, பாசம் உள்ளவர்களாகவும் அழகு, ஃபேஷன் துறையில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் எதையும் உடனே புரிந்து கொள்ளும் திறன் படைத்தவர்களாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அலட்சியமாக இருந்தால் மற்றவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் பழகும் நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. புரட்டாசி மாதத்தில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் நீங்குங்க. வேலையில உடன் வேலை செய்பவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனா அதை தவிர்க்க வேண்டுங்க. கன்னி ராசிக்காரங்க மற்றவர்களின் பேச்சை புறக்கணித்து விட்டு தங்கள் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டுங்க. நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த உறவுகள் உங்களை தேடி வரலாங்க. ஆனா அதுல கவனம் தேவைங்க. ஏன்னா அவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வேலையில கோபத்தை கைவிடணும். கன்னிராசிக்காரங்க அமைதியுடன் வெற்றி காண வேண்டும். இவங்க தங்கள் மனதை கட்டுப்படுத்த வேணும். ஏன்னா இவங்க எளிதில் மற்றவர்களிடம் தங்கள் ரகசியத்தை உளறி விடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா மற்றவர்களின் பொறாமையான பார்வை உங்கள் முயற்சிகளில் தடையை ஏற்படுத்தலாம். வெளிநபர்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கன்னிராசிக்காரங்க புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யறது நல்லது. அனுமனை வழிபடுறது மன உறுதியையும் மன வலிமையும் அதிகரிக்கும். கன்னிராசிக்காரங்க ஸ்மார்ட்டாக யோசிச்சு உழைத்தா அதற்கான முழு பலனும் கிடைக்கும். இவங்க திறமைசாலியாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம அலட்சியமாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மேலும் மனதை சுத்தமாக வைத்துக்கொள்றது வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியங்க. புரட்டாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில கவனங்கள் தேவைங்க. கன்னிராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியுடன் இணைந்திருப்பதால நல்லதை விதைத்தால் நல்லதே வந்து சேருங்க. உங்களுடைய
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு புதிய ஒளி மாதிரிங்க. திறமைக்கு மதிப்பு வரப்போகுது. மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெற போறாங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு இருக்க போகுது. புதிய துறைகள்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வருடம் அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா கிடைக்க போகுது. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகள் கொடிகட்டி பறக்க போகிறார்கள். கடந்த 2.5 வருடங்களாக பட்ட பண கஷ்டம் தீரப்போகுது. பழைய கடன் அடைய போகுது. புதிய வருமான வழிகள் திறக்க போகுது. நிலம் வீடு வாங்க ஆசை இருந்தால் அது இப்போது நடக்குங்க. காதல் உறவிலும் திருமண பந்தத்திலும் குடும்பத்திலும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. திருமணம் நடக்காமல் காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உறுதி. குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குரு 9ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் தொடரும். பாஸ்போர்ட், விசா, வெளிநாட்டு வேலை, ஆன்லைன் மூலம் வெளிநாட்டு கிளைண்ட்ஸ் பார்க்கறது, இது மாதிரி வெளிநாட்டு தொடர்புடைய எதுவாக இருந்தாலும் நேரம் சிறப்பாக இருக்குது.
சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் வாய்ப்புகளை கொடுக்க போகுது உங்க வாழ்க்கையில. அந்த வாய்ப்பை பிடிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்குங்க. குரு ஞானத்தையும் சூரியன் சக்தியையும் தரப்போறார். அந்த சக்தியை தாங்கி வளர்த்து கொள்ள சில ஆன்மீக வழிமுறைகள் அவசியம். ஒவ்வொரு நாளும் காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து சூரியனை நோக்கி 3 முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அதோட ஓம் சூரியனாய நமக இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள்
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாக போகுது. மனசுல இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் ஏற்பட போகுது. போட்டிகள்ல பங்கு பெற ஆர்வம் உண்டாக போகுது. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க போறீங்க. ஆனா மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. சமூகத்துல கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல உற்சாகம் இருக்க போகுது. மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்ல போறாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலை காணப்பட போகுது. பிள்ளைகளால மருத்துவ செலவு ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. பேச்சின் இனிமையால எளிதில் காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய ஆர்வம் உண்டாக போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறப்படைய போகுதுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெற போறீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் நீங்க போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமா முடிய போகுது. உத்தியோகத்துல பதவி உயர்வு உண்டாக போகுது. நீண்ட தூர பயணங்களால காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சக பணியாளர்கள் மூலமாக உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு வந்தீங்கன்னா போதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் உதவி பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க, படிக்கிறதுக்கான செலவுகளை ஏற்றுக்கோங்க, ஒரு பேனா ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. இந்த உதவிகளை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் பல மடங்கு அதிகரிக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.